ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் முக்கியமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பள்ளி கல்வித்துறையில் இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு நடக்குமா நடக்காதா, நடக்காததற்கு உண்டான விசாரணைகள் எப்போ வைக்க இருக்காங்க, ஸோ விசாரணைகளுடைய இறுதி தீர்ப்பு இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களே, முதுகலை பட்டதாரியோடைய தேர்வுகள் ஒத்தி வைக்கப்படும் அப்படின்ட்டு 99% ஆஸ்பிரன்ஸ் எல்லாமே நம்பிக்கையோடு இருக்காங்க. இவர்களுடைய நம்பிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா TRB வந்து நல்ல முடிவு கொடுக்குமா கொடுக்காதா, இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் முக்கியமான தகவல்களை பார்க்கலாங்க. ஸோ முதுகலை பட்டதாரியோடைய தேர்வு தேதி மாற்றம், பட்டதாரி ஆசிரியர்களுடைய பேட்டி வந்து பார்த்தீங்கன்னா நேற்றே ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமோடைய சிலபஸை ஏன் உயர்த்தினீங்க, ஏன் சேஞ்சஸை பண்ணீங்க, இதை சேஞ்சஸ் பண்ணாமல் இருந்தாலே நாங்கள் பாட்டுக்கு பழக்கம் போல் படிச்சிருப்போம். அது ஒரு பக்கம் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அது மட்டுமே இல்லை, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் ஆகும் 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 அங்கங்கே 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 இந்த நியூஸ் வந்து இந்த ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரன்ஸ் எல்லாமே மன உளைச்சல் இருக்காங்க. போஸ்ட்போன் ஆகுமோ, அடுத்து ஆகிடுமோ, அடுத்து ஆகிடுமோ, அடுத்து ஆகிடுமோ. ஏன்னா TRB யில் இது வந்து ஒரு புதுசான ஒரு விஷயம் கிடையாது, வழக்கம் போல் இது நடக்கிறது தான். ஆனால் ஏன் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா TRB ஆனுவல் பிளானரில் உள்ளபடி நடக்கலை? இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரன்ஸு ஒவ்வொரு கேள்வியாக ஒவ்வொரு கேள்வியாக அடுக்கடுக்கா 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 TRB மேலே கேள்விகள் வேலை கேள்விகள் வேலை அடுத்தடுத்து எடுத்து எடுத்து வச்சிட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா TRB வந்து இதற்கு ஒரு முடிவு கொடுப்பாங்க. நல்ல முடிவு வந்து பார்த்தீங்கன்னா இன்று இல்லைன்னா நாளைக்குள்ளார கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு. ஸோ இன்று மாலையே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்றங்களில் உச்சநீதிமன்றங்களில் ரெண்டு கோர்ட் வந்து ரெண்டு கோர்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 5 வழக்குகளுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ வழக்குடைய விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வர இருக்குங்க. ஸோ வழக்கில் தீர்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரன்ஸுக்கு சாதகமாக தாங்க வரும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோர்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஸ்பிரன்ஸ் வந்து படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு காலதாமதம் தான் கேட்குறாங்க. அவங்க எக்ஸாமை தடை பண்ணுங்க, எக்ஸாமை நிறுத்துங்க அப்படின்னு எதுவுமே கேட்க கிடையாது. எக்ஸாமை வைங்க, சிலபஸை மாற்றிருக்கீங்க, கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, அனுவல் பிளானரில் இருக்கிற மாதிரியாவது பண்ணுங்க, இப்படி தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ கோர்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆல்ரெடி இதுக்கு முந்தைய தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா TRB என்ன முடிவுனா எடுத்துக்கலாம்னு சொன்னது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரன்ஸுக்கு சாதகமாக தான் தீர்ப்பு வழங்க இருக்குது. ஓகேங்களா? ஸோ PGTRB வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி வைங்க அப்படின்ட்டு ஏகப்பட்ட தலைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. எக்ஸாம்ஸ் வந்து போஸ்ட்போன் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணலாம், கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் வந்து போஸ்ட்போன் ஆகுங்க.
ஸோ அது மட்டுமே கிடையாது, இந்த PGTRB பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் அப்படின்னு பார்க்குறப்போ 1996 வேகன்சி இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2500 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சில ஒருதரப்பட்ட முடிவுகள் எல்லாமே எடுக்கப்பட்டிருக்க தகவல் வந்திருக்கு. ஸோ வேகன்சிஸ் இன்க்ரீஸையும் இன்றைக்கே நாம் எதிர்பார்க்க முடியுங்க. ஸோ கண்டிப்பாக வேகன்சிஸ் முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியர் நியமனத்தில் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது நாம் எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, இந்த மாதிரி TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.